நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஹோட்டல் அடுப்புல வந்து நம்ம எப்படி பர்னர் செட்டு, ஓஸ், ரெகுலேட்டர் எல்லாமே எப்படி மாற்றணும் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போகும்போது நம்ம Kadaikutty Thambi channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க உறவுகளை. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். இப்போ வந்து என்ன கொடுக்குறாங்க, பர்னர் செட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து வால்வு கொடுத்துருக்காங்க, காப்பர் டியூப் பைப்பு இது வந்து ஜாயின் பண்றதுக்கு, அப்புறம் ஒரு ரெகுலேட்டர், ஒரு ஓஸ், ரெண்டு வாசர் வேணும். இதுக்கு வந்து ரெண்டு வாசர், ஒரு டெப்லான் டேப் நமக்கு வேணும். இப்ப டெப்லான் டேப் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து முதல்ல பாத்துக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பு வாங்கிட்டோம். நம்ம வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபிட் பண்ணி கொடுக்காட்டாலும் இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம், நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பர்னர் செட்ல கீ பக்கத்தை மட்டும் அவுத்துக்குருவோம். கீழே அவுத்துட்டு இதுல ஒரு நட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த நட்டை தனியா அவுத்துருவோம். இப்ப நட்டை தனியா அவுத்துருவோம். இது ஒரு மேல ஒரு நட்டு. இது வந்து நம்ம இதுல பாருங்க, இதுல இந்த ஹோல்ஸ்ல வந்து நம்ம வந்து பர்னர் செட்டை உள்ள இணைச்சுக்கிருவோம். இணைச்சிட்டு இந்த நட்டு நம்ம நட்டு வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, அந்த நட்டை வந்து கீழே போட்டுக்கிருவோம். பாருங்க எப்படி இணைச்சிருக்கோம்னா, இந்த நட்டை வந்து இப்படி கீழே போட்டுக்கிருவோம். இதை கீழே ஃபுல்லா ஏற்றி மேல உள்ள நல்லா டைட் பண்ணிடணும். இந்த பக்கம் நல்லா டைட் பண்ணிடணும் உறவுகளை. இப்போ பாருங்க, இப்போ டைட் பண்ணிட்டு இப்படி டைட் பண்ணியாச்சு. மேல ஒரு நட்டு, கீழே ஒரு நட்டு, மேல ஒரு நட்டு இருக்கும், கீழே ஒரு நட்டு இருக்கும். அந்த மாதிரி டைட் பண்ணியாச்சு. இதை வந்து உங்களுக்கு மேல கொஞ்சம் ஏத்தனாலும் ஏத்திக்கலாம், கொஞ்சம் இன்னும் கீழே இருக்கனாலும் நீங்க இறக்கலாம். இந்த நட்டை லூஸ் பண்ணி, இந்த நட்டை லூஸ் பண்ணி மேல கொஞ்சம் ஏத்தனா ஏத்திக்கலாம், கீழே கொஞ்சம் இறக்கலாம் இறக்கலாம். இப்போ வந்து நம்ம சென்டரா நார்மலா வச்சிருக்கோம். இப்போ ஓகேங்களா, இது மாட்டியாச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பைப் மாதிரி மாட்டணும். இதை இப்படி போட்டுட்டு இது வால்வு, கீழே இருக்க வால்வு, இதை இப்படி நல்லா மாட்டி விட்டுருங்க, திருவி விட்டுருங்க. இது வந்து கரெக்டா அந்த வால்வு இருக்க மாதிரி இருக்கணும். இங்க வந்து டீப், நம்ம காப்பர் டீப் வந்து பைப் வந்து கொடுக்கணும். அடுத்து என்ன பண்ண போறோம்னா, அந்த வால்வு இப்போ வந்து கூட்டுறது குறைக்கிறது அந்த வால்வு டைட் பண்ண போறோம். இப்போ வந்து இங்க நம்ம டெப்லான் டெப் சுத்திக்கிடுவோம். இந்த மாதிரி வால்வு வந்து ரெண்டு பக்கமே டெப்லான் டெப் சுத்திருங்க. இந்த ரெண்டு மாதிரியுமே டெப்லான் டெப் சுத்திருங்க. இதுக்கு வாசர்லாம் வராது, நம்ம டெப்லான் டெப் தான் சுத்தணும் இந்த ரெண்டு பக்கமேவும். இந்த மாதிரி சுத்திட்டோம். இந்த பக்கமும் சுத்திக்கிடுவோம். இந்த பக்கமும் எடுத்து டெப்லான் டெப்பை சுத்திடுவோம். பாருங்க, ரெண்டு பக்கமே டெப்லான் டெப் சுத்திட்டோம். டெப்லான் டெப் சுத்தினதுக்கு அப்புறம் இதுல வந்து ஒரு அம்புக்குறி இருக்கும் பாத்தீங்களா, இதுல வந்து ஒரு சின்ன அம்புக்குறி இருக்கும். இந்த அம்புக்குறி வந்து எப்பயுமே என்ன பாத்தீங்கன்னா இந்த கேஸோட அவுட் சைடு தான் இருக்கும். பாத்துக்கோங்க, இப்படி இணைக்கணும். அம்புக்குறி வந்து கேஸ் வந்து நம்ம வால்வு ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து பர்னருக்கு போகும். அந்த மாதிரி தான் சைடு தான் வைக்கணும். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு திருவிக்கோங்க. அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் டைட் பண்றது பாத்தீங்கன்னா அந்த மூடி வந்து இங்க எனக்கு இடிக்குது. இந்த இடத்துல வந்து எனக்கு மூடி இடிக்குது, வால்வோட மூடி இடிக்குது. நம்ம இதை கழட்டி வச்சுக்கிடுவோம்.
இது ஒரே ஒரு நட்டு மட்டும் தான் வரும். இதை கழட்டி வச்சிருவோம். இதை கழட்டிட்டு நம்ம பிறகு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை கழட்டிட்டோம். இப்போ வால் மட்டும் இருக்கு, பார்த்துக்கோங்க. அம்புக்குறி வந்து அவுட் சைடில் இருக்கணும். இந்த பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வால்வு மட்டும் டைட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஸ்பானர் போட்டு நீங்க யூஸ் பண்ணி டைட் வச்சுக்கலாம். அது வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்க, ஃபுல் டைட் பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட்டா வர டைட் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த மூடி வந்து நம்ம போட்டுக்குவோம். இப்போ அப்படி மூடியை போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நட்டு ஒரு ஸ்க்ரூ இருக்கும், இந்த ஸ்க்ரூ போட்டு ஏற்றிடுவோம். இது வந்து ஆன் பண்றது ஆஃப் பண்றது ஏற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நான் காப்பர் டீப்பு, இந்த காப்பர் டீப் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து இங்கே இணைச்சிக்குவோம். காப்பர் டீப் வந்து இங்கனக்குள்ள இணைச்சுக்கோங்க. இங்கே வந்து நமக்கு டெப்லான் டேப் தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டைட்டாக நல்லா ஃபுல்லாக ஏற்றிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வளைச்சிக்கிறோம். இந்த அகலத்துக்கு நம்ம வந்து வளைச்சிக்கிடுவோம். இப்படி வளைச்சிக்கணும். இந்த இடத்த பார்த்து இந்த இடத்துக்கும் இதுக்கு இதுக்கு நம்ம கனெக்ஷன் பண்ணி கரெக்டாக வளைச்சிக்கணும். இதுக்கும் இதுக்கும் இப்போ காப்பர் டீப்பை வளைச்சிக்கிடுவோம். மெதுவாக பார்த்து வளைங்க, ஃபுல்லாக ரொட்டேஷனாக இருக்கணும். பாருங்க எப்படி வளைச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் காப்பர் டீப்பை கரெக்டான பொசிஷன்ல வளைச்சிக்கோங்க. இங்கிருந்து அந்த நம்ம வால்வு வரைக்கும் வேணும். இப்படி வர வளைச்சிக்கோங்க. வளைச்சிட்டு ரெண்டு போல்ட் நட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நட்டு பார்த்தீங்கன்னா அதை போட்டுருவோம். கீழே டைட் பண்ணிடுவோம். மேலே எடுத்துட்டு இங்கே கரெக்டாக வச்சு டைட் பண்ணி விட்டுருவோம். இங்கேயும் டைட் பண்ணிட்டோம், இங்கேயும் டைட் பண்ணிட்டோம். நல்லா டைட் பண்ணிடுவோம். நம்ம காப்பர் டியூப் நல்லா வளைச்சு இங்கேயும் ஜாயின் பண்ணிட்டோம், இங்கேயும் ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கு தக்கன உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டைட் வச்சிருவோம். ஸ்பானர் எடுத்து டைட் வச்சுக்கோங்க. நல்லா கிச்சன் டைட் வச்சிருங்க. அதே மாதிரி இங்கேயும் பானை வச்சு நல்லா டைட் வச்சுங்க.
ஓகே, இப்போ நம்ம இது எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். பார்த்துக்கோங்க, பர்னர் நம்ம பர்னர் ஃபுல்லாக செட்டு மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் காப்பர் டியூப் மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் வால்வு மாட்டியாச்சு. வால்வு மாட்டுறதுக்கு அப்புறம் இப்போ ஓஸ் நம்ம ஓஸ் மாட்டிக்கிடுவோம். ஓஸ் மாட்டுறப்ப வந்து இங்க வந்து ஒரு வாசர் வைக்கணும். இந்த மாதிரி வாசர் வைக்கணும். இந்த மாதிரி வாசர் வச்சு ஓசை மாட்டணும். இங்க
இந்த மாதிரி டெப்லான் டேப் சுத்திட்டீங்கன்னா இன்னும் லீக்கேஜ் வந்து ரொம்ப வராது, லீக்கேஜ் வந்து தடுக்கும். இந்த மாதிரி டெப்லான் டேப் சுத்திக்கோங்க. இதை சுத்திட்டு இந்த வாசர் பார்த்தீங்கன்னா இந்த வாசரை வந்து நம்ம இங்க வைக்கணும். இங்க வச்சுட்டு நம்ம போர்ட்டை கனெக்ஷன் பண்ணணும். இதுக்கு உள்ள ஒரு காடி விட்டுருவாங்களா, இதுல வந்து வாசல் வைக்கிற காடி இந்த மாதிரி இது வச்சு இந்த வாசலை வச்சுட்டு கரெக்டாக அந்த பொசிஷன்ல வச்சு கரெக்டாக மாட்டினாதான் நமக்கு வந்து லீக்கேஜ் வந்து வராது. இந்த மாதிரி நல்லா டைட் வச்சுக்கணும், நெருக்கி டைட் வச்சுக்கணும். இதுக்கு நம்ம வந்து பைப் ரேஞ்ச் வச்சுக்கணும். பைப் ரேஞ்ச் வச்சு நல்லா டைட் வச்சுக்கணும். நல்லா டைட் வச்சுக்கோங்க. ஃபுல் டைட் இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டைட் இருக்கணும். அப்படின்னா நமக்கு கேஸ் லீக்கேஜ் ஆகாது. இப்போ வந்து நம்ம வந்து ஓஸ் ஃபிட் பண்ணிட்டோம், கரெக்டாக ஓஸ் ஃபிட் பண்ணிட்டோம். அப்படின்னா இப்போ ஃபுல்லாக முடிஞ்சு. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ இதை வந்து நம்ம ரெகுலேட்டர்ல கனெக்ஷன் பண்ணணும். ரெகுலேட்டர் வந்து இதை நம்ம டெப்லான் சுற்றிடுவோம். இதுலேயும் அதே மாதிரி எப்பவுமே சுற்றுற மாதிரி இதுவுமே டெப்லான் சுற்றிடுவோம். ஓகேங்களா? இதுக்கு ஒரு வாசல் வரும். இந்த மாதிரி ஓசி போட்டு தான் பெரிய பெரிய ஓசி தான் வாசல் வரும். இதில் ஒரு வாசல் வச்சுக்கோங்க. ஓசல் வாசல் வச்சு கரெக்டான பொசிஷன்ல கரெக்டாக இருக்கணும். நல்லா இதையும் டைட் வச்சுக்குவோம். பைப் வந்து வச்சு ஓகே, ஒரு பாருங்க, இது அப்படியே வச்சுக்கோங்க. பாருங்க, ரெகுலேட்டர் மாட்டியாச்சு, ஓசை மாட்டியாச்சு, வால்வு மாட்டிட்டோம், காப்பர் டியூப் மாட்டிட்டோம். அப்புறம் பாருங்க உள்ள நம்ம பர்னர் செட் மாட்டிட்டோம். இப்போ நம்ம எப்படி இப்போ ஒர்க் ஆகுதுன்னு நம்ம எரிச்சு பார்த்துக்கலாம். இதுல வந்து லீக்கேஜ் முதல்ல வந்து நம்ம லீக்கேஜ் பார்க்கணும். மாட்டிட்டு லீக்கேஜ் பார்த்தோம். லீக்கேஜ் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பத்த வச்சு பார்த்துக்குவோம். பாருங்க, இப்போ ரெகுலேட்டர் ஆன் பண்ணிட்டோம். ரெகுலேட்டர் ஆன் பண்ணி நம்ம ஸ்மெல் வரதான் பார்க்கணும். முதல்ல வந்து கேஸ் எங்க லீக்கேஜ் வரதான் பார்க்கணும். ஓகே, இப்போதைக்கு கேஸ் எங்குமே லீக்கேஜ் வரல. இப்போ வந்து தீப்பெட்டி வச்சு நம்ம கேஸ் வந்து லைட் எங்கேயாவது லீக்கேஜ் ஆகாதான்னு பார்த்துக்குவோம். இந்த மாதிரி தீப்பெட்டியை பொறுத்து லீக்கேஜ் வந்து நம்ம மாட்டின இடத்துல லீக்கேஜ் லைட்டாக வந்துச்சுன்னா எரிய ஆரம்பிச்சு லீக்கேஜ் வருதான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத்து வச்சு பார்த்துக்குவோம்.
இதே மாதிரி உங்க வீட்லயே இதே மாதிரி அடுப்பு வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்ல வந்து ஓஸ் கனெக்ட் பண்றதோ இல்லை ரெகுலேட் கனெக்ட் பண்றதோ இதை வந்து நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லீக்கேஜ் வராது. மறந்துடாம டெப்லான் டெப்பு போடணும், அந்த வாசரம் போடணும். இப்படி போட்டால் போது நமக்கு லீக்கேஜ் வராமல் இருக்கும். ஒரு கூட இப்போ வந்து நம்ம செக் பண்றோம், எல்லாமே லீக்கேஜ் தான். நம்ம எரிச்சு பார்த்தோம், சூப்பரா இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு நீங்க அடுப்பு வாங்கினீங்கன்னா ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்ற வேண்டியதுன்னா இந்த வீடியோ பார்த்து மாட்டிக்கோங்க. ஒரு நம்ம Kadaikutty Thambi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ லைக் கொடுங்க. உறவுகளை நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம்.